எந்த ஒரு செயலையும் மிக எளிதாக பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களின் கவனத்திற்கு கொண்டு செல்வதற்கு விளையாட்டு மிகச்சிறந்த வழியாக உள்ளது. புற்றுநோய் பாதிப்பு பரவலாக அதிகரித்துள்ள நிலையில் அது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்திடவும், ஆரம்ப கட்டத்திலேயே கண்டறிந்தால் புற்றுநோய் பாதிப்பு குணப்படுத்திட முடியும் என்ற நம்பிக்கையை ஏற்படுத்திடவும் சேலத்தில் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. வழக்கமாக காலை நேரத்தில் மாரத்தான் போட்டிகள் நடத்தப்படும் நிலையில் சேலத்தில் முதல் முறையாக இரவு நேரத்தில் மாரத்தான் போட்டி நடத்தப்பட்டது. இந்த போட்டியில் புற்றுநோய் பாதிப்பிலிருந்து மீண்ட குழந்தைகள் உள்பட ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். இரவு நேரத்தில் நடத்தப்பட்டதால் பச்சை நிற ஒளிரும் ஆடைகள் மற்றும் பட்டைகளை அணிந்தபடி அனைவரும் கலந்து கொண்டனர். சேலம் மகாத்மா காந்தி விளையாட்டு மைதானத்தில் தொடங்கி ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு நடைபெற்ற மாரத்தான் போட்டியில் இளம்பிள்ளையைச் சேர்ந்த நெசவு தொழிலாளி வெங்கடேஷ் முதலிடம் பிடித்தார். விழிப்புணர்வுக்காக இரவு நேரத்தில் நடத்தப்பட்ட மாரத்தான் வித்தியாசமான அனுபவத்தை தந்திருப்பதாக போட்டியில் கலந்து கொண்ட இளைஞர்கள் தெரிவித்தனர்.
என் பேர் வெங்கடேஷ், நங்கவள்ளி சேர்ந்தவன். நான் ஒரு நூற்றம்பது மாரத்தான் மேலே ஓடிருக்கிறோம். இது வந்து நைட் டைமில் ஓடினதுனால இது வரைக்கும் ஓடினதில்லை, இதுதான் ஃபஸ்ட்டு தடவை. நல்லா இருந்துச்சு ஓடினதுக்கு விழிப்புணர்வு.
என் பேர் Dandapani.
Number double eight seven நீங்க எங்க பார்த்தாலுமே.
நான் பெரியார் யூனிவர்சிட்டியில் ஸ்காலராக இருக்கேன், ஸ்டூடெண்ட். இது ஒரு புது புதுசான அனுபவம். நைட்டு இந்த இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிக புதுமையாக இருக்குது.
என்னோட பேர் அரவிந்த். நான் பெரியார் யூனிவர்சிட்டியில் ரிசர்ச் ஸ்காலராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஃபஸ்ட் டைம் நான் மேரத்தானில் சேலமில் ஓடுறேன். ஸோ நான் ஸ்கூல் டைம்ஸில் ஓடிருக்கேன். பட் ரொம்ப நாள் கழிச்சு ஓடுனதுலேயே எனக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. ஸோ இது கேன்சர் அவேர்னஸ்க்காக பண்ணது இன்னமும் பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா இது ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணும்.
நான் ஹர்னி, நான் சேலம் ஜங்ஷன்லேருந்து நான் வரேன். ஸோ புதுசாக இருக்குது.
ஸோ ப்ளீஸ் உங்களுடைய சப்போர்ட் என்னைக்குமே இருக்கணும்.
சேலத்தில் எப்போவுமே இருந்துட்டு பகலில் மட்டும்தான் மேரத்தான் வச்சாங்க. ஸோ நைட் டைம் வச்சுருக்காங்க அப்படின்றதுனால அந்த எக்ஸ்பீரியன்ஸும் நல்லா இருக்குது. ஒரு புது அனுபவமாக இருக்குது. நைட் டைம்ன்றது அந்த ரேடியன்ட்டில் இந்த டிஷர்ட்டு எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லாருக்கும் பார்வையாளருக்கு வந்துட்டு நார்மலாக இருக்காமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஏதோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இதை வந்து ஒரு கேன்சர் அவேர்னஸாக எடுத்து பண்ணுறது இன்னும் ரொம்ப நல்ல விதமாக இருக்குது.
ஸோ டேவிட்டுடைய அம்மா, ப்ளீஸ் நீங்க இங்க வாங்க. ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் மட்டும் தேவைப்படுது.
ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம கேன்சருக்கு நிறைய அவேர்னஸ் பண்ணியிருக்கோம்.
டபுள் எயிட் செவன் டேவிட் அவங்களுடைய அம்மா சத்யா இருந்தீங்க இல்லையா?
பட் அதை விட சேலத்தில் இப்படி நைட் டைமில் மேரத்தான் வச்சு பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயமா இருக்குது.
புற்றுநோய் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் சேலத்தில் முதல் முறையாக இரவு நேரத்தில் நடத்தப்பட்ட இந்த விழிப்புணர்வு மாரத்தான் இளைஞர்களை பெரிதும் கவரும் வகையில் அமைந்திருந்தது. சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார்.